ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிற சூப்பரான ஒரு வருஷம் பிறந்திருக்கு. இந்த வருஷத்துல இமயமலை, அயோத்தி, காசி, துவாரகை, பூரி, திருப்பதி, காஞ்சி, மதுரை, ராமேஸ்வரம், கன்னியாகுமரின்னு இந்தியாவோட வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்குன்னு எந்த ஊர்ல இருக்கக்கூடிய எந்த ஆலயத்துக்கு போனாலும் சில பேருக்கு எந்த பலனும் இருக்க போறது கிடையாது. எந்தெந்த ஊருக்கெல்லாம் தேடி தேடி போய் ஓடி ஓடி போய் பரிகாரம் பண்ணாலும் அதனால இவங்களுக்கு ஒரு பலனும் கிடைக்க போறது கிடையாது. நீங்க இந்த வருஷம் இல்ல, எந்த வருஷம் கோயிலுக்கு போனாலும் பலனே கிடைக்காத பல பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் யார் யாரு, ஏன் அவங்களுக்கெல்லாம் கோயிலுக்கு போனா எந்த பலனும் கிடைக்காது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயம் நம்பிக்கை. கோவிலுக்கு எதுக்கு போறோம்? கோவிலுக்கு நம்ம போவதற்கான அடிப்படை காரணம் என்ன? கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோடு கோயிலுக்கு போய் எனக்கு இது வேணும், இன்னது நடக்கணும், எனக்கு இன்ன பலன் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறவங்க ஒரு ரகம். எல்லாமே கடவுளுக்கு தெரியும், நீ பார்த்து எதை வேணாலும் கொடுப்பா, உலகம் நல்லா இருக்குமோ அப்படின்னு வேண்டிக்கிறவங்க இன்னொரு ரகம். மூணாவது ரகம், அவங்களோட கஷ்டத்தை, துயரத்தை, சோகத்தை, துன்பத்தை எல்லாத்தையும் கடவுள்கிட்ட கொட்டிட்டு நிம்மதியா அவர் பார்த்துப்பாரு அப்படின்னு ரிலாக்ஸா வர்றவங்க ஒரு ரகம். அப்ப இப்படி பலதரப்பட்ட பேர் கோயிலுக்கு போறாங்க. அப்படி போற வரிசையில இன்னொரு கேட்டகரி இருக்கு. அவங்க கோவிலுக்கு போவாங்க, ஆனா கோவில் மேலையும் கடவுள் மேலையும் அங்கு நடைபெறும் சடங்கு சம்பிரதாயங்கள் மேலையும் ஒரு அவநம்பிக்கை இருக்கும். பத்து பேர், அதுல ஒன்பது பேர் நம்ம நல்லா இருக்கணும், நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கணும்னு ஒரு நல்லது நடக்கணுங்கிற ஒரு மென்டாலிட்டியோட கோவிலுக்குள்ள போய் சாமி கும்பிட லைன்ல நிற்கும் போது அங்க வர்ற ஒருத்தர், இந்த கோயிலுக்கு வந்தெல்லாம் எந்த பிரயோஜனம் கிடையாது, இந்த கடவுளுக்கு கண்ணே கிடையாது அப்படின்னு எல்லாம் புலம்பி அங்க இருக்கிற ஒன்பது பேரோட நம்பிக்கையோட பர்சன்டேஜ ஒரு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒரு பர்சன்ட் குறைச்சு விட்டு போயிரு. அவங்க கடவுள் இல்ல அப்படிங்கிற அந்த பக்கமும் போக மாட்டாங்க, கடவுள் இருக்குன்னு முழுமையா நம்பவும் மாட்டாங்க. ரெண்டுக்கும் நடுவுல அவங்க எங்க இருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அந்த இடத்துல இருந்து அவங்க எல்லாரையும் குழப்பவும் செய்வாங்க. அதனால இந்த நம்பிக்கை அற்றவர்கள் கோவிலுக்கு செல்வதனால் இவர்களுக்கு எந்த பலனும் கிடையாது. ரெண்டாவது இருக்கவங்க சந்தேகப்படுறவங்க. நான் போன வருஷம் பிள்ளையார கும்பிட்டேன், எனக்கு எதுவுமே சரியா வரல, அதனால நான் இந்த வருஷம் முருகனை கும்பிட போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து கேட்டீங்கன்னா அடுத்த வருஷம் சாய்பாபாவுக்கு போயிடுவாங்க, அதுக்கு அடுத்த வருஷம் ராகவேந்திரருக்கு போயிடுவாங்க, அதுக்கு அடுத்த வருஷம் பெருமாளுக்கு போவாங்க, அதுக்கு அடுத்த வருஷம் இவங்க இன்னொரு கதையெல்லாம் சொல்லுவாங்க. பெருமாள் கோவிலுக்கு போனேன், அங்க பெருமாளை இந்த மாதிரி ஒரு அலங்காரத்துல நான் பார்த்தேன், அப்படி பார்த்ததுனாலதான் என் வாழ்க்கையே நாசமா போயிருச்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பழனிக்கு நான் போனேன், அங்க முருகரை நான் இப்படி ஒரு அலங்காரத்துல பார்த்தேன், இந்த அலங்காரத்தை பார்க்க கூடாதாமே, இப்படி நான் பார்த்ததுனாலதான் என் வாழ்க்கையில எல்லா கஷ்டமும் வந்துச்சு அப்படின்னு சொல்லி. கடவுளை பார்க்கறதும் கடவுளை கும்பிடுறதும் கோவிலுக்கு போறதுக்குமான அடிப்படை காரணமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதான்னும் போது அங்க போய் பார்த்துட்டு வந்ததை இவங்க பக்கம் இருக்கிற தவறோ இல்ல ஏதோ ஒரு பிரச்சனையினால ஏதோ ஒண்ணு நடந்திருக்கலாம் அந்த வருஷம், அதோட பழியெல்லாம் தூக்கி உங்கள் உண்மையுள்ள கோவிலில் நடந்த இந்த தரிசனம் அப்படின்னு உங்க போட்டு போயிடுவாங்க. அதை விட முக்கியமா அந்த கடவுளை பிக்சடா ஸ்டாண்டர்டா வழிபடுற கேட்டகரியிலே அவங்க இருக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வருஷத்துக்கு தகுந்த மாதிரி சீசனுக்கு தகுந்த மாதிரி கடவுளை மாத்தி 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 போய்கிட்டே இருப்பாங்க. மகா சிவராத்திரிக்கு சிவனை வழிபடுறதுக்கும் வைகுண்ட ஏகாதசிக்கு விஷ்ணுவை வழிபடுறதும் ஓகே, எல்லா கடவுள் மேலும் நம்ம நம்பிக்கை வைக்கிறோம், அதனால அந்தந்த கோவில்ல போய் நம்ம வழிபாடு பண்றோம். அவங்க இல்ல இவங்க இவங்க என்ன செய்வாங்கன்னா, நான் சிவனை மட்டும்தான் கும்பிடுவேன்னு ஒரு ஆறு மாசம் கும்பிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு சிவனை கும்பிட்டு அது நடக்கல, இது நடக்கல, அதை இதாயிடுச்சு, இது அதாயிடுச்சு, அதனால நான் விஷ்ணுவை கும்பிட போறேன்னு அடுத்த ஆறு மாசம் விஷ்ணுக்கு போயிடுவாங்க. கடவுளை வந்து பாக்கெட்ல போட்டோ மாதிரி மாத்தி மாத்தி இந்த கடவுள் இந்த கடவுள் இந்த கடவுள்பாங்க. அந்த கடவுள் பேரை சொன்னோடனே அந்த கடவுள் வந்து உங்களுக்கு எல்லாமே கொடுத்துடணும், உங்களுக்கு கேட்கிற வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும், அதுக்குதான் அந்த கடவுள் இருக்காரு அப்படின்னு நினைக்கிறவங்க. இவங்களும் கோயிலுக்கு போனா எந்த பலனும் இருக்காது. கேட்டகரி இந்த கேட்டகரியில நம்ம கூட சில சமயம் வருவோம். அதாவது என்னன்னா குறை சொல்ற கேட்டகரி. நல்ல நாளுக்கு கோவிலுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அந்த கோவில்ல கூட்டம் இருக்கும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அத்திவரதரை பார்க்க போறோம் அப்படின்னு முடிவு பண்ணி நாற்பது வருஷத்துக்கு ஒருக்கா வர்ற அத்திவரதரை பார்க்கணும்னு எத்தனை லட்சம் பேர் கிளம்பிடுவாங்கன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். திருப்பதிக்கு சாமி பார்க்க போறோம், சபரிமலைக்கு சாமி பார்க்க போறோம், மதுரை மீனாட்சியை பார்க்க போறோம். எந்த ஒரு பெரிய கோவில் எடுத்தாலும் கண்டிப்பா அந்த கோவில்ல கூட்டம் இருக்கும் அப்படிங்கிறது நல்லா தெரியும். தெரிஞ்சுதான் அந்த கோவிலுக்கு போறோம். இப்படி தெரிஞ்சு அந்த மீனாட்சிய, அந்த ஐயப்பனை, அந்த திருப்பதி பெருமாளை பார்க்கணும்னு நினைச்சு போகும்போது அங்க நின்று குறை சொல்றது, இங்க வசதியே சரியில்லை, இங்க தண்ணியே இல்லை, இந்த கோவிலுக்கு வரவே கூடாது, எவ்வளவு கூட்டம் பாருங்க. கூட்டத்தை எப்படி குறை சொல்ல முடியும்? உங்களுக்கு ஒண்ணு வேணும் அப்படிங்கிறதுக்கு மதுரை மீனாட்சியை பார்க்க வர்றது எவ்வளவு சரியோ, அதே மாதிரி இந்த உலகத்துல இருக்க அத்தனை ஜீவராசிகளும் மதுரை மீனாட்சியை பார்க்க வர்றது சரிதானே. அப்ப அப்படி வர்ற கூட்டத்தை எப்படி குறை சொல்ல முடியும்? போறதே குறை சொல்றதுக்கு தான். அங்க கோயிலை குறை சொல்றதும் தெய்வங்களை குறை சொல்றதும் அங்க நடந்துக்கிற விஷயங்களை குறை சொல்றதும்னு போய் சாமியை நிம்மதியா கும்பிடுறதுக்கே போறது கிடையாது. போகும்போதே அஹ் சபரிமலையில கல்லா இருக்கு, மலையில கல்லு தானே இருக்கும். இருக்கக்கூடிய ஒரு கேட்டகரி கோவிலுக்கு போவதே குறை சொல்வதற்கு தான் அப்படின்னு இருக்கிறாங்க. இவங்களும் கோயிலுக்கு போனா எந்த பலனும் இருக்கு. அடுத்து இருக்கக்கூடியவங்க பொறாமைப்படக்கூடியவங்க. இவங்க யாரு அப்படின்னா, கோவிலுக்கு போய் வேண்டிக்கிறது அப்படிங்கிறது எல்லாரோட இயல்பு. எனக்கு இது வேணும், அது வேணும், அப்படி வேணும், இப்படி வேணும் அப்படின்னு கேட்கறது இயல்பு. ஆனா இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, கோவிலுக்கு போய் எனக்கு வேணும், ஆனா அவனுக்கு இருக்கிற மாதிரியே வேணும், இல்ல அவனை விட ஜாஸ்தியா வேணும் அப்படின்னு கேட்கறது. அதாவது எல்லா விஷயத்திலையும் பொறாமை. எனக்கு பேர், புகழ், பணம், நல்ல குடும்பம் எல்லாமே வேணும் அப்படின்னு கேட்கறதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனா அங்க போய் இறைவனிடத்துல போய் அந்த சன்னதியில நின்று மனமுருகி அவனை வேண்ட அந்த தருணத்துல என்ன செய்யறாங்க அப்படின்னா, அங்க போய் எனக்கு அவனை விட பேர் அதிகமா வேணும், அவனை விட புகழ் அதிகமா வேணும், அவனை விட பணம் அதிகமா வேணும், அவனை விட வளம் அதிகமா வேணும் அப்படின்னு யாரோ ஒருத்தரை பத்தின சிந்தனை. போறதே இறைவனை பத்தி யோசிக்கிறதானே தவிர இன்னொருத்தரை பத்தி கோயில்ல போய் யோசிக்கிறது கிடையாது. அந்த புனிதமான இடங்களுக்கு போய் வாலண்டியரா இங்க இருந்து கிளம்பி மூணு நாள் நாலு நாள் ஏழு நாள் டிராவல் பண்ணி ஒரு இடத்துக்கு போய் அந்த கோயில்ல போய் நிம்மதியா எவ்வளோ அழகா பெருமாள் இருக்கிறாரு, எவ்வளோ அழகா சிவன் இருக்கிறாருன்னு பார்த்து சாமி கும்பிடுறதை விட்டுட்டு அங்க உட்காந்து இந்த லிஸ்ட்டை டிக் அடிக்கிறாரு. அவன் வச்சிருந்ததை விட எனக்கு நல்ல கார் வேணும் அப்படின்னு. இப்படி வேண்டுபவர்களுக்கும் எந்த கோவிலுக்கு போனாலும் எந்த பலனும் இருக்க போறது கிடையாது. இன்னொரு கேட்டகரி இருக்கிறாங்க, இவங்க வந்து சாமியாரையே கடவுளா பார்க்கிறவங்க. அதாவது ராமானுஜரையோ ராகவேந்திரரையோ ரமணரையோ பாபாஜியவோ நீங்க சாமியா பாக்குறதுல இல்ல அவரை சாமியா வழிபடுறதுல பல்வேறு விதமான வழிபாட்டு முறைகள் இருக்குது. அவங்கள சித்தரா கன்சிடர் பண்றாங்க. சில பேர் சித்தர்களா வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்கள அவங்களுக்கு உண்டான வழிபாட்டு முறைகள்ல வழிபடுறாங்க. நம்ம முன்னோர்களோட குலதெய்வ வழிபாடு எப்படி இருக்குதோ அதே மாதிரி முன்னாடி வாழ்ந்த இந்த நபர்களை, இந்த மகான்களை அவங்கவுங்களுக்கு ஏத்த மாதிரி வழிபடுறாங்க, நினைவுல வச்சுக்கிறாங்க, மனசுல ஏத்திக்கிறாங்கிறது சரி. ஆனா சாமியார் தான் சாமி அப்படின்னு நினைக்கிற ஒரு பெரிய கும்பல் இருக்கு. அந்த சாமியார் தான் கடவுளே, அந்த சாமியார் நினைச்சா என்ன வேணா நடந்துரும் அப்படின்னு நினைக்கிறதுனாலதான் இன்னைக்கு பல்வேறு அம்மாக்கள் பல இடத்துல உருவாக்கிட்டு இருக்காங்க. நான் தான் எல்லாமே, நான் தான் அந்த அம்மனோட அவதாரம், நான் தான் அம்மனே, நான் நினைச்சா என்ன வேணா கொடுப்பேன் அப்படிங்கிறது. இது வந்து எந்த அளவுக்கு நகைப்புக்குரியது, எந்த அளவுக்கு விமர்சனத்துக்குரியதுன்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அதனால சாமி யாரு அப்படின்னு காட்டுறவர் தான் சாமியார், சாமியே சாமியார் கிடையாது. அதனால இப்படி ஒரு தனி நபரை அவர் தான் எல்லாமே, சகலமும் அவர் தான் அப்படின்னு நினைச்சிட்டு போறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அப்படி நினைச்சிட்டு நீங்க ஏதோ ஒரு கோயிலுக்கோ ஒரு புனிதமான இடத்துக்கோ போனீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய முழு பலன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. இது வந்து பரிகாரம் செய்யறதுக்காக ஓடுறவங்களை பத்தினது. இவங்களோட விஷயங்கள் எல்லாத்துலயுமே என்ன நடக்குது அப்படின்னா, தெய்வம் தாங்க டாப் மோஸ்ட். அது எந்த தெய்வமா வேணாலும் இருக்கட்டும், அது அந்த கோவில்ல இருக்கக்கூடிய முழுமுதற் கடவுள் அந்த கோவிலினுடைய இறைவன் தான். ஒரு எக்ஸாம்பிளுக்கு திருநள்ளாறு கோவிலுக்கு போறவங்க சனீஸ்வரனை பார்த்துட்டு திரும்பி வர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அந்த கோவிலுக்குள்ள ஒரு சிவபெருமான் இருக்கிறாரு. அந்த சிவபெருமான் சன்னதியில போய் சிவபெருமானை வழிபடணும் அப்படிங்கிற விஷயத்த பண்றவங்க ரொம்ப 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 கம்மி. திருநள்ளாறு சனீஸ்வர பகவானுக்கு உகந்த தலம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லையோ, அதே நேரத்துல அந்த திருநள்ளாறு கோவில்ல இருக்க சிவனை வழிபட வேண்டியது அதை விட முக்கியம்.
இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பரிகாரத்துக்கு போற நவகிரக தலங்கள்ல எங்க பரிகாரத்துக்கு போனாலும் அந்த நவகிரகத்துல எந்த கிரகத்தோட சன்னதிக்கு போறோமோ அதை மட்டும் கும்பிட்டுட்டு வந்துடுறது. அந்த கோவில்ல இருக்கக்கூடிய பெருமாளை கண்டுக்கிறதே கிடையாது. அப்படி பண்றவங்களுக்கும் முழு பலன் கண்டிப்பா கிடைக்காது. ஏன்னா எப்பயுமே இறைவன் தான் முழு முதல். இறைவன் இட்ட வேலையை செய்பவர்கள் தான் நவகிரகங்கள். அதனால நம்ம முதல்ல வழிபட வேண்டியது, முழுமையா வழிபட வேண்டியது இறைவனை தான். அதற்கு பிறகு நவகிரகங்கள். அதற்குண்டான பரிகாரங்களை செய்யறது அவங்கவுங்களோட விருப்பம், தாராளமா செஞ்சுக்கலாம். ஆனா பரிகாரத்தை மட்டும் செய்வேன், இறைவனை கூட போய் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சில பேர் இருக்கிறாங்க. அதனால எந்த பலனும் கிடையாது. அதே மாதிரி ஒரு பரிகாரம் செய்ய போகும்போது அதற்கான முழு வரலாறையும் தெரிஞ்சுக்கிட்டு குறைஞ்சபட்சம் படிக்க முயற்சி பண்ணி அதை கொஞ்சமாச்சும் அதை பத்தின தகவல்களோட போறது ரொம்ப ரொம்ப நல்லது. திருநள்ளாறுக்கு போய் துணியை இது பண்ணி போட்டா நமக்கு எல்லாமே அந்த துணியோட போயிரும்னு நினைச்சு ஒரு புனிதமான இடத்தை அசுத்தம் பண்ணுவது, தீர்த்த கடைகள்ல போய் அந்த மாதிரி பண்றது, கடல்கள்ல போய் அந்த மாதிரி பண்றது, புண்ணிய தீர்த்தங்கள்ல அந்த மாதிரி பண்றது பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த இடத்துல ப்ராப்பரா அந்த மாதிரி துணியை டிஸ்போஸ் பண்றதுக்கான இடம் இருக்கும். தயவு செய்து அந்த மாதிரி இடங்கள்ல போய் அதை பண்றது நல்லது. அதை விட்டுட்டு பிடிச்சது இந்த கடல்ல என்னோட போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே துணியை இது பண்ணி விட்டுட்டு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, கடல் உயிர்களுக்கும் பாதிப்பு, அதை எடுக்கிறாங்க பாருங்க அந்த சக மனிதர்களுக்கும் பாதிப்பு. இப்படி இத்தனை உயிர்களை பாதிப்படைய வச்சுட்டு சிரமத்துக்கு உள்ளாக்கிட்டு போய் வழிபாடு செய்யப்படும் எந்த பரிகாரத்திற்கும் எந்த வழிபாட்டிற்குமான முழுமையான பலன் கண்டிப்பா கிடைக்காது. பெரும்பாலும் நம்மளுடைய அத்தனை கோவில்களும் புலம்பல்களை கேட்கும் புகலிடமாகத்தான் இன்னைக்கு இருக்கு. ஏன்னா அத்தனை பேத்துக்கும் அவ்வளவு கஷ்டம் இருக்கு, அதை போய் நம்ம அங்க சொல்றோம். எல்லா தெய்வங்களும் கருணை மிகுந்த தெய்வங்களா தான் இருக்கு. ஒவ்வொரு தெய்வங்களோட கருணையோட எல்லையை நம்ம யோசிச்சோம்னா அதை பேசுறதுக்கு ஒரு நாள் ஒரு வாய் ஒரு ஆள் பத்தாதுங்கிற அளவுக்கு ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் தெய்வங்கள் அவ்வளோ அவ்வளோ அற்புதங்கள் பண்ணியிருக்கிறாங்க. மகான்கள் அவ்வளோ அவ்வளோ சித்தர்கள் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் பல்வேறு வகையா மனிதர்களை நம்ம வாழ்க்கையில பெரிய தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட புனிதமான இடங்களுக்கெல்லாம் நாம மனசார போய் மனமுருகி வேண்டி தெய்வங்களை வழிபட்டுட்டு வரணும். அதுக்கு பதிலா நம்ம வந்து போயிட்டு வரணுமேனோ, போக சொன்னாங்களேனோ, அவங்க போயிட்டு வந்தாங்களேனோ, அவங்க போயிட்டு வந்ததுனால அவங்களுக்கு அது கிடைச்சதேனோ, போயிட்டு வந்தா இதெல்லாம் கிடைக்குமோன்னோ பல சந்தேகங்களுக்கும் யூகங்களுக்கும் நம்மளோட தேவைகளுக்குமா அதை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப தப்பு. அப்படி போறவங்க யாருக்கும் இந்த வருஷம் இல்ல எந்த வருஷமும் எந்த முழுமையான தெய்வ வழிபாட்டு பலனும் கிடைக்காது. மனமுருகி தெய்வங்களை வழிபடுவோம், குறைவின்றி வாழ்வோம், குறையொன்றும் இல்லை. நன்றி, வணக்கம்.